ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வறுத்து அரைச்ச தேங்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள், நான் வந்து 3 பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சம் ஒரு 2 கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு 7-8 நீட் வத்தல் வச்சுருக்கேன், காஞ்ச வத்தல். அப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வச்சுருக்கேன். இவ்வளோத்தையும் போட்டு கடாயில் ஒரு அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. அதையும் போட்டு இந்த நம்ம எடுத்து வச்சிருந்த பொருளையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. இந்த மாதிரி வத்தல் பொரிஞ்சு வந்ததும் நான் வந்து ஒரு அரை மூடி சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப வறுக்க வேண்டாம். நான் லைட்டாக தான் வறுத்துருக்கேன். நீங்கள் 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்ணுன்னா நல்லா செவக்க வறுத்துக்குங்க. இந்த மாதிரி வறுத்து ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஆறுன பொருள் எல்லாத்தையும் சேர்த்து சூடு ஆறுனதுக்கப்புறமா போடுங்க. சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துக்கிட்டு அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிடுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். திருப்பி லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி நைஸாக எடுத்துக்கோங்க. துவையல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரசம் சாப்பாடு, அப்புறம் வந்து புளி சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye. இதை இந்த அரிசி கஞ்சி கூட பரிமாறி பார்த்தா அதை விட டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இந்த துவையலுக்கு வந்து அரிசி கஞ்சி செஞ்சுருந்தேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.